புதுச்சேரியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு செய்தியாளர்களை சந்தித்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman தந்தை பெரியார் குறித்து சில கருத்துக்களை பேசியது தமிழகம் முழுவதும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. சீமானின் தொடர் சர்ச்சை பேச்சால் சீமானின் வீடு முற்றுகையிடப்படும் என தந்தை பெரியார் திராவிடர் கழகம், திராவிடர் விடுதலைக் கழகம், மே 17 இயக்கம் உள்ளிட்ட பல்வேறு பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு அறிவித்தது. இதையடுத்து seeman வீடு உள்ள நீலாங்கரை முன்பு போலீசார் குவிக்கப்பட்டனர். தொடர்ந்து சீமானின் வீட்டை முற்றுகையிட வந்த பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்து மே 17 இயக்க ஒருங்கிணைப்பாளர் thirumurugan_gandhi செய்தியாளர்களிடம் கூறியதாவது: பெரியார் குறித்து அவதூறாக பத்திரிகையாளர் முன்புதான் பேசினார். அப்போது அவர்கள் முன்பே பெரியார் தொடர்பான ஆதாரத்தை காட்ட வேண்டியதுதானே. டயலாக் பேசுவதற்கு மட்டும் பத்திரிகையாளர் சந்திப்பு, ஆனால் மன்னிப்பு கேட்பது மட்டும் நீதிமன்றத்திலா? பொதுவெளியில் கேட்டால் seeman பதில் சொல்ல மாட்டாரா? பதில் சொன்னால் என்ன பிரச்சனை ஆகிவிடும்? நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்படும் ஆவணத்தை பொதுவெளியில் வெளியிடட்டும். அது என்ன ரகசிய ஆவணமா? ரகசியமாக சீமானே தயாரித்து வைத்திருக்கிறாரா? நீங்கள்தான் வீழ்ந்து விடாத வீரன், மண்டியிடாத மானம் என்று டயலாக் பேசுகிறீர்கள். அப்போது தைரியமாக ஆவணத்தை பொதுவெளியில் வெளியிடுங்கள். பெரியார் குறித்த அவதூறுக்கான எந்த ஆதாரமும் இல்லை. நாங்கள் அந்த புத்தகத்தை படித்துள்ளோம். seeman கூறும் ஆதாரமெல்லாம் பாஜகவினர் எழுதிய புத்தகம். சீமானுக்கு புத்தகம் படிக்கும் பழக்கமே இல்லை. annamalai 20,000 புத்தகம் என்று கதை விடுகிறார். seeman எந்த புத்தகமும் படிக்காமல் வாய்க்கு வந்ததை உளறுகிறார். இவர்களுக்கு எல்லாம் இதை பற்றி எந்த ஒரு அக்கறையும் கிடையாது. பிரபாகரன் குறித்து அவதூறு பேசுவது, விடுதலை புலிகளுக்கு எதிராக இழிவுபடுத்துவது, தந்தை பெரியாருக்கு எதிராக அவதூறு பரப்புவது, இதுதான் அவர்களுடைய அரசியலாக இருக்கிறது.
கேட்டீங்கல்ல, 10 பேர் வருவீங்களா 20 பேர் வருவீங்களான்னு வந்திருக்கோம்டா, வாங்க வெளியே. உன் தலைவனை வர சொல், தலைவனை வர சொல். கோழை மாதிரி பேடியை போல நாங்கள் இங்க போற இடத்துல இருக்கும்போது அங்க முற்றுகைப்படுவியா? நான் சொல்லிட்டு வா, நான் சொல்லிட்டு வா, நாங்க பாக்குறோம். நீ உண்மையாலுமே யோக்கியனா இருந்தா seeman நாள் சொல்லிட்டு தேதி சொல்லிட்டு வா, அன்னைக்கு நாங்க கையாளுறோம். இங்க போற இடத்துல நிக்கிறோம், எங்களோட கடையை முற்றுகையிடன்னு போய் நிக்கிறானுங்க. யாரும் இல்லாத கடையில போய் நிக்கிறீங்களா? வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? நாங்க நாள் சொல்லிட்டு வந்திருக்கிறோம், இடம் சொல்லிட்டு வந்திருக்கோம்ல, வா seeman வரட்டும். நாள் குறிக்கல, இடம் குறிக்கல, திருட்டுத்தனமாக கள்ளத்தனமாக கடைக்கு போய் யாரும் இல்லாத கடையில போய் முற்றுகை நடத்துறீங்களாடா? உங்களுக்கு எல்லாம் துணிவு இல்லையா? வீரம்னா என்னடா அது? நாள் குறிச்சு அறிவிச்சுட்டு வாங்கடா, நாங்க நிக்கிறோம், பாத்திரம் எவன் திரும்பி போறீங்கன்ட்டு. நாங்க இத்தனை பேர் நிக்கிறோம்ல, எவன் வந்தீங்க? எவன்டா வந்தீங்க?
எவன் வந்தீங்க? திமுகவிற்கு எதிராக போராடி இருக்கின்றோம், அதிமுக எதிராக போராடி இருக்கிறோம், ஏன் modi சர்க்காருக்கு எதிராக போராடி ஜெயிலுக்கு போயிருக்கிறோம், congress எதிராக போராடி இருக்கோம். நீ எல்லாம் ஒரு ஆளா? நான் கேக்குறேன், நீ எல்லாம் ஒரு ஆளா? பல முறை ஆதாரம் கேட்டும் ஆதாரம் தரல. பொது விவாதத்துக்கு தயார் என்று சொன்னாரு. விவாதத்துக்கு தயார் என்று சொன்னதுக்கு பின்னாடி seeman வரல. அப்ப பொது விவாதத்துக்கும் தயாரா இல்ல, ஆதாரம் கொடுக்கும் தயாரா இல்லைங்கும் பொழுது இவர் பேசுறது பொய்யின் அம்பலமா இருக்கு. பெரியாரை வேண்டும் என்று கொச்சைப்படுத்துகிறார். பெரியார் Tamilnadu டிற்காக உழைத்தவர், தமிழருக்காக உழைத்தவர், தமிழருக்காக போராடியவர். அவரது கருத்துக்களை எல்லாம் திசை திருப்பி மடைமாற்றி சீமானால் இங்கே அரசியல் செய்ய முடியாது என்று எச்சரிக்கை விடுப்பதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். seeman பொய்யின் அடிப்படையில் இத்தனை காலம் மேதக பிரபாகரன் அவர்களை இழிவு செய்தீர்கள், விடுதலை புலிகளை இழிவு செய்தீர்கள், தந்தை பெரியாரை இழிவு செய்ய ஆரம்பித்திருக்கிறீர்கள். உங்களுக்கு அரசியலுக்கு எதிராக நாங்கள் திரண்டு நிற்போம். நீங்கள் இதனால் எதிர்பார்த்த மாதிரி bjp ஆதரவுக்கு வரமாட்டா. உங்களை தொடர்ச்சியாக Tamilnadu வீதிகளிலே நாங்கள் அம்பலப்படுத்துவோம்.
இதற்கு பின்னரும் தமிழக மக்கள் அமைதி காக்க மாட்டார்கள். தமிழ் இனத்திற்காக உழைத்த தலைவர்களை கொச்சைப்படுத்துவதை, அதை வைத்து சம்பாதிப்பதை, bjp RSS அமைப்புகளுக்கு கூலி வேலை பார்ப்பதை தமிழக மக்கள் என்றைக்கும் அனுமதித்து நாங்கள் பார்த்ததில்லை. இவர்கள் நிச்சயமாக விரட்டி அடிக்கப்படுவார்கள். தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் மூத்த தலைவர் கோவை ராமகிருஷ்ணன் சீமானிடம் பெரியார் குறித்த ஆதாரத்தை கொடுக்குமாறு கேட்டார். ஆனால் seeman அதற்கான எந்தவிதமான பதிலையும் கூறவில்லை. அதற்கு பின்னரும் தொடர்ந்து அவதூறு கருத்துக்களை பேசி வருகிறார். இப்போது Tamilnadu டில் உள்ள அனைத்து அமைப்புகளும் சீமானிடம் கேள்வி கேட்பதற்காக வந்திருக்கிறோம். இதற்கும் seeman பதில் சொல்ல வரவில்லை என்றால் அடுத்த கட்டமாக எங்கு அரசியல் செய்கிறாரோ அந்த தேர்தல் களத்தில் அதற்கான எதிர்ப்பை தொடர்ச்சியாக தெரிவிப்போம். எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் seeman எதுவும் இதுவரை பேசவில்லை. இதுவரை எந்த ஒரு பிரச்சனைக்காகவும் சிக்கல்களுக்காகவும் மக்களுக்காக seeman வந்து நின்றது கிடையாது. மீனவ பிரச்சனை முதல் ஜாதி பிரச்சனை வரை எந்த மக்கள் பிரச்சனைக்காகவும் அவர் வந்ததில்லை. ஆதரவு தெரிவிப்பது, அறிக்கை அளிப்பது, பத்திரிகையாளர் முன்பு தைரியம், வீரம், கொச்சை பேசுவதை தவிர seeman எதுவும் செய்யவில்லை. சீமானின் அச்ச உணர்வையும் கோழைத்தனத்தையும் அம்பலப்படுத்துவதே எங்கள் வேலை. seeman பாஜகவுடன் வெளிப்படையாக நிற்கிறார். சீமானுக்கு பொய் சொல்வது மட்டுமே வேலை என்று கூறியுள்ளார். பெரியார் குறித்து seeman அவதூறாக பேசுவதாக கூறி பெரியார் இயக்கங்கள் மற்றும் மே 17 இயக்கம் சார்பில் சென்னையில் உள்ள seeman இல்லத்தை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் குறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நாம் தமிழர் கட்சி தலைவர் seeman, எனக்கு எதிராக போராட்டம் நடத்தும் இவர்கள் கள்ளக்குறிச்சியில் தனியார் பள்ளியில் உயிரிழந்த தங்கை ஸ்ரீமதி மரணத்திற்கோ, டங்ஸ்டன் விவகாரத்திலோ, அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்திலோ, பொள்ளாச்சி பாலியல் விவகாரம் குறித்தோ போராட்டம் நடத்தியிருக்கிறார்களா? 60 ஆண்டுகளாக பெரியாரை வைத்து நீங்கள் காட்டி வரும் படம் தேவையா? 32 இயக்கங்கள் சேர்த்து போராட்டம் நடத்தும் இவர்கள் 300 பேரை கூட சேர்க்க முடியவில்லை. பாதுகாப்புக்கு நின்ற காவலர்கள் எண்ணிக்கைதான் அதிகம். சமூக நீதி என்று பேச உங்களுக்கு தகுதி இல்லை.
சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க துணிவு இருக்கிறதா? மத்திய அரசுதான் எடுக்க வேண்டும் என்று ஆளும் திமுக சொல்கிறது. தொடர்ச்சியாக திமுக 18 ஆண்டுகளாக மத்திய அமைச்சரவையில் இருந்தது. அப்போதெல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காமல் என்ன செய்தீர்கள்? சாதிவாரி கணக்கெடுப்பை மாநிலங்களை எடுத்துக்கலாம் என்று உச்சநீதிமன்றமே சொல்லியும் ஏன் அதை எடுக்கவில்லை? கல்வியை மாநில பட்டியலில் இருந்து பொதுப்பட்டியலுக்கு கொடுக்கும் போது எங்கே இருந்தீர்கள்? அமைச்சரவையில் இருந்தபோது என்ன செய்தீர்கள்? ஆளுநர் இஸ்லாமிய சிறை கைதிகளுக்கு எதிராக கையெழுத்து போட மாட்டார் என்று தெரிந்து ஆளுநர் போடவில்லை, நாங்கள் என்ன செய்வது என ஆளும் திமுக கேட்கிறது. ஆளுநர் கையெழுத்து போட்டால்தான் விடுதலை செய்ய முடியும் என்று சொல்லி ஓட்டு கேட்டிருக்கலாமே. அப்பாவி சிறை கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்றால் திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுங்கள் என்று கேட்டது யார்? எல்லாம் ஏமாற்று வேலை. தெரியாமல் நடக்கவில்லை, திட்டமிட்டே நடந்தது. நான் பெரியாரை அவதூறாக பேசிய வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது. நான் ஆதாரத்தை உரிய நேரத்தில் சொல்கிறேன். நீங்கள் வழக்கு போட்டீர்கள். நீங்கள் நீதிமன்றத்தில் என்னை நிறுத்தும் போது பதில் சொல்கிறேன். எத்தனையோ பேர் பேசிய போது வராத கோபம் நான் பேசிய போது மட்டும் ஏன் வருகிறது? எனக்கு எதிராக போராடியவர்கள் என் வீட்டை முற்றுகையிடவில்லை, அருகில் உள்ள கடையை தானே முற்றுகையிட்டீர்கள். போராட்டத்தை கண்டு பயந்து ஓடிவிடுவேன் என்று நினைக்கிறீர்களா? பெரியாரை அதிகப்படியாக தமிழகத்தில் விமர்சித்த கட்சி திமுக தான். இந்தி எதிர்ப்பு என்று சொல்கிறீர்கள். Tamilnadu டில் முதலில் இந்தி பள்ளியை திறந்தது பெரியார் தான். நாங்கள் எதையும் ஆதாரம் இல்லாமல் பேசவில்லை. நானும் எங்க அண்ணன் பிரபாகரனும் இருப்பதை வெட்டி ஓட்டியதாக சொல்கிறீர்களே, அதற்கு ஆதாரம் காட்டுங்கள். எனக்கு எதிராக போராட்டம் நடத்தும் இவர்கள் என்னை முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வைத்துவிட்டுதான் போவார்கள். seeman ஒழிக, ஆரிய கைகூலி என்று என்னை எப்படி விமர்சித்தாலும் அது எனக்கு இலவச விளம்பரம்தான். அதற்காக அண்ணன் thirumurugan_gandhi உள்ளிட்டோருக்கு எனது நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்குள் இருக்கும் தீண்டாமையை முதலில் ஒழித்துவிட்டு வெளியே வாருங்கள். பெரியாரிஸ்ட் எல்லாருடைய வீட்டிலும் அம்பேத்கர் படம் இருக்கிறதா? அப்புறம் ஏன் இரண்டு பேரும் ஒன்று என்று சொல்கிறீர்கள்? இழந்த உரிமையை பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடிதான் பெற முடியும். எனக்கு எதிராக பேசும் திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi நீதிமன்றத்தை நாட வேண்டும். வரலாறு கூட தெரியாமல் அந்த கட்சியில் எப்படி அமைப்பு செயலாளராக அவர் இருக்கிறார் என்று தெரியவில்லை. முடிந்தால் வழக்கு போட்டு நீதிமன்றத்தில் என்னை நிறுத்துங்கள். நாங்கள் தமிழர்கள். வழக்கு போட்டு தடுக்க முடியுமா? யார் திராவிடம் என்று கேட்டால் பதில் இல்லை. முதல்வரையும் துணை முதல்வரையும் பேச சொல்லுங்கள். நீங்கள் ஏன் முந்திக் கொண்டு வருகிறீர்கள்? நாம் தமிழர் என்ற பெயரை பார்த்தால் பயமாக இருக்கிறது தானே. முற்றுகையிடுவது எனக்கு பழக்கமில்லை. நேரடியாகத்தான் சண்டை போடுவேன். என்னை எதிர்ப்பவர்கள் எல்லோரும் என் எதிரிகள் அல்ல.
நான் யாரை எதிர்க்கிறேனோ அவர்கள்தான் என் எதிரி. எனக்கு எதிராக போராடுபவர்கள் திமுகவுக்கு ஆதரவாக போராடுபவர்கள்தான். திராவிட கொள்கையா தமிழ் தேசிய கோட்பாடா? நீங்கள் பெரியாரை பற்றி பேசுங்கள், நான் பிரபாகரனை பற்றி பேசுகிறேன். பெரியார் ஒன்றும் செய்யவில்லை என்று பேசுகிறேன். எது சரி என மக்கள் முடிவு செய்யட்டும். ஆனால் மக்களிடம் ஓட்டு வாங்க பணம் கொடுக்க கூடாது. ஒரு நேர்மையாளராக கொள்கை வழியில் நல்லாட்சி கொடுக்கும் தலைவருக்கு கோடி கோடியாக பணம் கொடுத்து வாக்கை பறிக்க வேண்டிய அவசியம் ஏன் வருகிறது? 3.5 ஆண்டுகளாக செய்த சாதனையை சொல்லி ஓட்டு கேளுங்கள். அவர்கள் என்னை சிதைப்பதாக நினைத்து என் கட்சியை செதுக்குகிறார்கள். நான் பெரியாரை பற்றி பேசியதும் தொடர்ந்து என்னை பற்றியே பேசுகிறார்கள். தேர்தல் பணி சிறப்பாக போய்கொண்டு இருக்கிறது. SV Sekar மகனுக்கு மயிலாப்பூரில் சீட் தாருங்கள் என்று மறைமுகமாக திமுகவிடம் கேட்கிறார். இது புரட்சியாளர் பிரபாகரன் பாதை. இந்த பாதையில் எனக்கு பெரியார் தேவையில்லை. பெரியார் எப்படி இப்படியெல்லாம் பேசலாம்? என்னை முட்டாள், காட்டுமிராண்டி என்று சொல்ல அவர் யார்? திராவிடத்திற்கு ஒரே ஆள் பெரியார் தான். ஆனால் எனக்கு எத்தனை தலைவர்கள் இருக்கிறார்கள்? பெரியாரை பற்றி இனிமேல் தான் ஆரம்பிக்கப் போகிறேன். நீங்கள் சொன்னால் நான் நிறுத்தி விடுவேனா? தமிழனை இழிவாக பேசியது காட்டுமிராண்டி என பெரியார் பேசியது தவறுதான் என மொத்த பெரியாரிஸ்டுகளும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பேசியுள்ளார். ஈவேரா குறித்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக குற்றம் சாட்டி சென்னை நீலாங்கரையில் உள்ள அவரது வீட்டை ஈவேரா அமைப்பினர் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாம் தமிழர் கட்சியினர் நூற்றுக்கணக்கானோர் அங்கு திரண்டனர். இதனால் பதற்றமான சூழல் நிலவிய போதிலும் மறுபுறம் நாம் தமிழர் கட்சி தொண்டர்களுக்காக seeman வீட்டில் தடபுடலாக விருந்து தயாரானது. இதற்காக சமையல் கலைஞர்கள் வரவழைக்கப்பட்டு சுமார் 1000 பேருக்கு சுட சுட சிக்கன் பிரியாணி செய்து விநியோகிக்கப்பட்டது. இதேபோல காலையிலும் நாம் தமிழர் கட்சியினருக்கு சிற்றுண்டி வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.